கடகராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 2024 கடகராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். பிரமாதம். 11ல் இருக்கிற குருவை விட செவ்வாய் நல்லது பண்ணுவார். பரிஷன் ஆகணும். அப்போ பூர்வ புண்ணியம் நமக்கு கிடைக்கணும். பூர்வ புண்ணியத்தினால் நம்ம பேர் புகழ் அந்தஸ்துகள் வருமானங்கள் அடையணும். அதுக்கான வாய்ப்புகள் தான். அதனால் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கும். அதனால் நம்ம உடல் ரீதியாக ஏதாவது இடையூறு உண்டா? கண்டிப்பாக உஷ்ண ரீதியாக இடையூறுகள் உண்டு. அதேமாரி அப்டம் ப்ராப்ளங்கள் உண்டு. தேவை இருக்கிறவங்க மருத்துவ சோதனைகள் ஒன்று பண்ணிக்கிறது நல்லது. வணக்கம் நேயர்களே, 2024 ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். 12 ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் 3ஆம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் 3ஆம் தேதி. கார்த்தால ஒரு 9:50லேருந்து 10:30க்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து 6 அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். 5ஆம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து 21/6/2024 பௌர்ணமி, அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க. பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப 25 ஜூன் 2024 சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் எதையோ நம்ம எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள், உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். இப்போது நம்ம 12 ராசிகளுக்கு எவ்வாறு இருக்குன்னு பார்ப்போமா? கடகராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 2024 கடகராசிக்கு இயல்பாக ராசிநாதன் அப்படின்றதுல பகவான் சந்திரன். மாதம் பிறக்கும்போது உத்திரட்டாதியில் தான் பிறக்கிறாரு, உத்திரட்டாதியில் தான் பிறக்குது. அதில் உத்திரட்டாதியில் சந்திரன் ராகுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, உங்கள் ராசிக்கு அதிபதி. கடகராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார், பிரமாதம். ஆனால் ஒன்று, சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி உயர்ந்ததா, 11ஆம் வீட்டில் இருக்கிற குரு உயர்ந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். என்ன காரணம்? ரெண்டும் பலம் பொருந்திய கிரகம். நமக்கு குரு பயிற்சி சனி பயிற்சியை தவிர நம்ம பெருசாக எதுவும் செலிப்ரேட் பண்ணுறதில்ல. இப்போ தான் ராகு கேது பயிற்சியை பண்ணுறோம். ஆனாலும் இப்போ இந்த குரு 11 இருக்கிறது நமக்கு நன்மை பண்ணுவாரா, அல்லது அஷ்டம சனினால் நம்ம அவஸ்தைப்படுவோமா? இப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த அஷ்டம சனிங்கிறத ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதம் மாதம் சொல்லிட்டு தான் இருப்போம். அது எப்போ முடியுமோ அப்போ தான். 2025 டிசம்பர் முடி ஏறத்தாழ உங்களுக்கு அங்கே இருக்கும். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையில் நமக்கு ஒரு சின்ன சின்ன இது இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சின்ன தடை, ஒரு முறைக்கு ரெண்டு முறை, காரிய தாமதம், காலதாமதம், இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சரி, இதெல்லாம் தாண்டி மற்ற கிரகங்கள்லாம் என்ன பண்ணும்? ஏன்னா சனியை தவிர மற்ற 8 கிரகங்களில் சந்திரன் 2.25 மட்டும் மாறுறாரு, விட்டுருங்க. 2 போனால் பாக்கி 7 இருக்கு இல்லைங்களா? இந்த 7 கிரகங்களும் நமக்கு ஒன்றுமே பண்ணாதா அப்படிங்கிறதுக்கு பட்சத்தில் ரொம்ப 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 பிரமாதமான கிரகம் கடகராசிக்கு பகவான் செவ்வாய். 11 இருக்கிற குருவை விட செவ்வாய் நல்லது பண்ணுவார். எப்படி? 5 10க்கு வேண்டியவர் யோகாதிபதி. 5ஆம் வீடுங்கிறது தன்னுடைய பராக்கிரமம், ஆற்றல், வெற்றி, கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், எப்படி வேணாலும் 5ஆம் இடத்துக்கலாம்.
10ங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில், பராக்கிரமம், வெற்றி, அனுகூலம், பேரு, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. நாம் சம்பாதிச்ச பணத்தை சேமித்து வைக்க அதுலேருந்து ஒரு ரிட்டர்ன்ஸை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பகவான் செவ்வாய் கடகராசி கொடுத்து ஆகணும். அப்போ கடகராசிக்கு செவ்வாய் ஆட்சி கிரகமாக, என்ன மற்ற மாதங்கள்லாம் ஆட்சி கிரகமாக இருப்பாரான்னு சொல்ல முடியாது. இந்த மாதம் ஜூன் மாதம் ஆட்சி கிரகமாக இருக்கார். அதாவது மேஷத்திலே. வேற என்ன வேணும்? மேஷத்தில் இருக்கிற ஆட்சி கிரகம் பகவான் செவ்வாய் 4ஆம் பார்வையை கடகத்தை பார்ப்பார். அப்போ ராசியை பார்க்குறாருலே செவ்வாய், செவ்வாய் தான் யோகாதிபதி. அப்போ யோகாதிபதி என்ன பண்ணணும்? யோகத்தை கொடுக்கணும். யாரா இருக்கு? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள். இதை மாதிரி இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கடகராசி. இப்போ கடகராசியாக இருக்கும் பொழுது கடகராசிக்கு அதிபதி சந்திரனாக இருந்தாலும் கடகராசியை யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக ஆதி காலத்திலேருந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க செவ்வாய்ன்னு. அப்போ செவ்வாய் எங்கெங்களில் பார்க்குறாரு? 4ஆம் பார்வையாக கடகத்தை பார்ப்பார். கடகத்துக்கு 4 அப்படின்னு சொல்லக்கூடிய துலாத்தை 7ஆம் பார்வையை பார்ப்பார். ஸோ என்ன நடக்கும்? அது மட்டுமா, கடகராசிக்கு இன்னொரு வீடு 5ஆம் வீடுங்கிற விருச்சிகத்தை 8ஆம் பார்வையை பார்ப்பார். ஆகவே என்ன ஆகிடும் அப்படின்னா, நாம் நிறைய நம்மளுடைய மூதாதையர்கள் சம்பாதிச்சு வச்ச சொத்தை பார்ட்டிஷன் ஆகும், பாகபத்திரம் ஆகும். இந்த பாகபத்திரம் கடகராசிக்கு டெஃபினட்டாக அவங்களுடைய சகோதர சகோதரிட்டேருந்து இருக்கக்கூடிய ஒரு பிரிவினை அனுகூலத்தை தரும். நடந்துருமா சார்? ரொம்ப நாளாக இழுத்துட்டுருக்கு, இது நடந்துருமா? இந்த மாதம் நடைபெறு, அதாவது குறிப்பாக நாமளும் அதுக்கான முயற்சிக்கணும். நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. கிரகம் நமக்கு அனுகூலமாக இருக்குது. வாயை திறந்தால் தானே சாப்பாடு உள்ளே போகும், வாயை திறக்க மாட்டோம்னா அதுக்கான திராணி வேணும். இது நமக்கு இந்த கிரகங்கள்லாம் தரும். நியாயமாக இந்த அஷ்டம சனியில் ஒரு கெடுதல் கொடுத்தாலும் அதில் நன்மையை தரணும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். ஆகினால இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? குடும்பத்தில் பார்ட்டிஷன் ஆகலாம். பார்ட்டிஷன் ஆறுது சாதகமாக? டெஃபினட்டாக சாதகம். பார்ட்டிஷன் ஆகணும். அப்போ பூர்வ புண்ணியம் நமக்கு கிடைக்கணும். பூர்வ புண்ணியத்தினால் நம்ம பேர் புகழ் அந்தஸ்துகள் வருமானங்கள் அடையணும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வேறு என்ன வேணும்? இப்போ கல்வி பருவத்தில் மாணவர்களுக்கு என்ன பண்ணணும்? நியாயமாக கல்வி பருவத்தில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பள்ளி கல்லூரி கிடைக்கணும். கொஞ்சம் தடைப்பட்டதாக இருந்தாலும் காலதாமதமாக இருந்தாலும் கிடைச்சிரும். கிடைச்சதை வச்சுட்டு மேற்கொண்டு வர பாருங்க. கிடைக்கலையேங்கிற ஃபீல் பண்ணிக்காதீங்க. இந்த மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இந்த நீட் எக்ஸாமில் நிறைய பேருக்கு நிறைய நிறைய என்னுடைய மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள் என்கிட்ட வரும்பொழுது அது வலுத்து இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம பண்ண முடியுங்கிறதுனால சில கிரகங்கள் குறிப்பாக செவ்வாய் வலுக்கலை அப்படின்னா அது பண்ண முடியறதில்லை. இப்போ கடகராசிக்கு அஷ்டம சனியாக இருக்கும் பொழுது, செவ்வாய் வலுத்து இருக்கும் பொழுது இந்த மருத்துவ சார்ந்த துறையை தேர்ந்தெடுக்கலாமா? தேர்ந்தெடுத்தால் அதில் கிடைக்குமா? எல்லாருமே எம்பிபிஎஸ் போகணும்னு நினைக்கிறது இல்லை. அதில் நிறைய சப்ஸ்டான்ஷியலாக உள்ள நிறைய இருக்குது. டெஃபினட்டாக போகலாம், போயிருப்பாங்க.
நல்லது. அதேமாதிரி இந்த விவசாய பணியில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குமா? இப்போ கல்வி படிப்பு அப்படிங்கிறது இதோ இதுக்கு மேலே அதில் நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, கிடைக்கக்கூடிய ஸ்கூலில் போய்க்கணும், போகிற ஸ்கூலில் நம்ம பெரிய ஆளாக இருக்கணும், கிடைக்கிற காலேஜில் போகணும், போகக்கூடிய இதில் நமக்கு வலுவாக இருக்கணும். அதனால் இந்த மாணவ மாணவிகளுக்கு வேண்டிய இவ்வளவு தான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன். தென் அடுத்தது உறவு முறை, சகோதர முறையிலேருந்து பார்ட்டிஷன் சொல்லிட்டேன். எகைன் இப்போ செவ்வாயினால என்ன இருக்குது? ரியல் எஸ்டேட் இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட்டு பிரமாதமான நிலையில், வலுவான நிலையில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நமக்கு பொருள் சேர்க்கை கிடைக்கும். நல்லது. கணவன் மனைவிட்ட இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள், கணவன் மூலியமாக மனைவிக்கு நிறைய சொத்து சுகங்கள் சேர்றது, சுகங்கள் சேர்றது, புண்ணிய க்ஷேத்திரங்கள்லாம் போகிறது, சுற்றுலா மையங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். அது ஏற்கனவே மேலே போயிட்டு வந்திருப்பீங்க. எனது ஜூன். இதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டா அப்படின்னா, நல்ல விவரங்கள், நல்ல விசேஷங்கள்லாம் நடக்கக்கூடிய, பொருள் பெருக்கம் அடையக்கூடிய வாய்ப்புகள், சுபகாரியங்கள் செய்யக்கூடிய, அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு அது விரயமாக கூட இருக்கலாம், ஆனால் அது மஸ்ட். ஆகவே அது செய்யக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக இந்த கடகராசிக்கு அமையும். இதுக்கு அடுத்தது ராகு பகவான் எங்கே இருக்கிறாரு? கடகராசிக்கு நியாயமாக பார்க்கும்போது நல்ல நிலையில், குறிப்பாக 9ஆம் வீட்டில் ராகு இருக்கிறாரு, 3ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். இவங்களாம் நமக்கு என்ன அனுகூலங்கள் அப்படின்னு பார்த்தா, ராகு மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, கேது மாதிரி கெடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. இதெல்லாம் வாசகம். அது 3ஆம் இடத்துல பல தைரியத்தை கொடுப்பார், 9ஆம் வீட்டில் பல விதமான பராக்கிரமங்களை நமக்கு கொடுத்து நமக்கு இருக்கிற பேரு அந்தஸ்தை நிலைநிறுத்துவார் ராகு. விசேஷம். சூரிய பகவான் கடகராசிக்கு 12ஆம் வீட்டில் குடும்பாதிபதியாக போயிட்டார். 11ல் பிரமாதமாக இருந்தார். மாதத்தின் முற்பகுதி பிரமாதமான நிலை. அந்த மாதத்தின், குறிப்பாக மாதத்தின் முற்பகுதினா ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிய 11ல் இருக்காங்க. எல்லா கிரகமும் அமோகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி 3 கிரகம் 12ஆம் இடத்துல போயிடுது, போகலாம். அப்போ தனகாரகன் 2ஆம் வீட்டுக்காரன் சூரியன் 12ல் போகிறாரு. அதனால நமக்கு வந்து தனம் அரையுமா தான் சொன்ன மாதத்தின் முற்பகுதி நமக்கு பலவிதமான பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்கும். பிற்பகுதியாக இருக்க சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் மஸ்ட் செஞ்சு தான் ஆகணும். நோ அதர்வே செய்யலாம். அந்த மாதிரி இந்த மாதம் அமையுது. அதனால் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கும். நியாயமாக இன்றைக்கி விவசாயங்கிறது மழை நம்பி இருக்கு. இந்த வருஷம் ராஜா யார்? குரோதி வருடத்துக்கு கண்டிப்பாக செவ்வாய் தான். அப்போ குரோதி வருடத்துக்கு செவ்வாய் இருக்கும்போது விவசாயம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் குரோதி வருஷ பலன்லேயே சொல்லியிருந்தேன். அப்போ செவ்வாய் இந்த மேஷத்தில் பிரமாதமான நிலையில் இருக்கிறதுனால யோகாதிபதி டெஃபினட்டாக கடகராசிக்கு யோகாதிபதி செவ்வாய் தான். அப்போ கடகராசியில் இருக்கிறவங்க செவ்வாயை அடிப்படையாக ஜீவனாதிபதியாக கொண்டவர்கள். அவருடைய தொழிலாக இருக்கக்கூடிய விவசாயம் அவரை சார்ந்தது. பிரமாதமான ஒரு பூமி நாயகன், பூமிகாரகன், பூமிபாலன் அவருக்கு பேர்.
இப்போ பூமியிலேருந்து பலவிதமான விளைச்சல்கள் நல்ல அமோகமாக வரணும். துவரை மட்டும் இல்லை, அவருடைய தானியம் துவரைன்னா துவரை மட்டும் இல்லை, சிகப்பு தானியங்கள் மட்டும் இல்லை, அனைத்து தானியமே சிறப்பாக வர்றதுக்கு மும்மாறி மழை பெய்யணும். மழை இந்த வருஷம் உண்டா சார்? மழை கண்டிப்பாக கடகராசிக்கு மட்டுமா பெய்ய போகுது, 12 ராசிக்கு சேர்த்து தான் பெய்ய போகுது. ஆகவே அதற்கான வாய்ப்புகள் கடகராசி நண்பர்கள் நிறைய ஆதாயத்தை அடைவாங்க. மழை எல்லாருக்கும் பெய்யுது, பெய்யறதுனால யாருக்கு என்ன பெனிஃபிட்டு? ஒருத்தர் விதை விதைச்சிருப்பாரு, அவருக்கு மழை பெய்யக்கூடாதுன்னு பாரு. விதை விதைச்சு பயிர் இருப்பார், அவர் காயும், அதுக்கு அவருக்கு மழை வரணும் பாரு. அவர் கடகராசியில் இருப்பார், அவருக்கு பயிருக்கு பேச இவர் வந்து விதை வச்சு வேறு ராசியாக இருப்பார், அதனால அவருக்கு வந்து விதை மழை வேண்டான்னு சொல்லுவார். அவருக்கு மழை வேணாங்கிறதுக்கு மழை வேணுங்கிறது, வேணுங்கிறவர் எந்த ராசி, வேண்டாங்கிற எந்த ராசி, அது யதார்த்தமாக பெய்யக்கூடிய விசேஷங்கள் கடகராசியாக போயிட்டதுனால அவருக்கு அது உபயோகரமான மழையாக அதுக்காக சொல்ல வந்தது. ஆக மழை எப்போதுமே பெய்ய வேண்டிய அவசியம். விவசாயம் தழுவ எல்லா ராசிக்கும் சர்வராசி 12 ராசிகளுமே சிறப்பாக இருக்கணும். அதில் குறிப்பாக கடகராசி யூஸ்ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறத சொன்னேன். அதனால் நம்ம உடல் ரீதியாக ஏதாவது இடையூறு உண்டா? கண்டிப்பாக உஷ்ண ரீதியாக இடையூறுகள் உண்டு. அதேமாரி அப்டம் ப்ராப்ளங்கள் உண்டு. தேவை இருக்கிறவங்க மருத்துவ சோதனைகள் ஒன்று பண்ணிக்கிறது நல்லது. வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த மருத்துவ சோதனைகள் அப்படிங்கிறத ஒன்று பண்ணிக்கிறதும், அதே மாதிரி இந்த வாக்குஸ்தானத்தை கொஞ்சம் கவனமாகவும், கண்ணை இயல்பாக பராமரிக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய, கண்ணுக்கு வேண்டிய தெய்வம் பகவான் சூரியன். அவர் யாரோட இருக்கார்? பாதகாதிபதியோடு உட்கார்றாரு. பாதகாதிபதி யார்? பகவான் சுக்கிரன். அவரோட சேர்ந்து எங்கே இருக்கிறாரு? 12ஆம் வீட்டில் விரயத்துக்கு போகிறாரு. அதில் முடிந்த அளவுக்கு நம்ம அதை பராமரிக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். சின்ன சின்ன சோதனைகள் செய்கிறது, கண் ஆபரேஷன் பண்ணுறது, கண் சோதனைகள் செய்வது, கண்ணை பராமரிப்பது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கடகராசி என்பவர்கள் ரொம்ப அவசியம். அதனால் அதற்குள்ள சூழ்நிலைகள் தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும். நல்லா இருக்கணும். இதற்கும் இடையில் நாம் வந்து நீங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதமாக இருக்கேன் சார், கடகராசியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் திருவாதிரை நட்சத்திரம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நியாயமாக மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசியில் இருக்கிறவங்க இந்த ஆயில்ய நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் அதோடு தொடர்புடைய காரணம் அந்த திசைகள் வரும்பொழுது அதற்குரிய பலன்களை தர வேண்டிய கட்டாயம். நியாயமாக ஒரு ராசியில் பேசும்போது இன்னொரு ராசியில் பேச வேண்டிய சூழல் என்ன வருது சார்? கடகராசி சொல்கிறீங்க, சினிமா மிதுன ராசிக்கு போகிறீங்களேன்னா மிதுன ராசியிலையும் பகவான், அதாவது புனர்பூசத்துக்கு மிதுன ராசிலையும் உண்டு, கடகராசியும் உண்டு. கடகராசி விசேஷம் மிதுன ராசியில் இருக்கிறவங்க நாம் என்ன எதிர்பார்த்தோம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். கடகராசியில் இப்போ அஷ்டம குரு, ஆனால் இதே புனர்பூசத்துக்கு மிதுன ராசிக்கு அஷ்டம சனி உண்டா? கிடையாது. அங்கே 12ஆம் இடத்துக்கு போகிற குரு தான், இங்கே 11ல் குரு. ஆகவே ஒரே நட்சத்திரம் ஆனால் ரெண்டு ராசி, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நம்ம தேவைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம். அதனால் கடகராசி என்பவர்கள் புனர்பூச நட்சத்திரவங்க கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய சின்ன சின்ன தடை இருக்கும். அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பொருளாதாரம் சரளமாக இருக்கும், ஏன்னா குருவினால் இந்த காரிய தாமதம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக அதை நீங்கள் மட்டும் கவனமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. கடகராசி என்பவர்கள் நியாயமாக அதிர்ஷ்டமான 2, 6, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன கலர் ஐவரி, அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான ரத்தினம் ஜாதி முத்து, அதாவது நேச்சுரல் பேர்ல்னு சொல்லுவோம், அதை யூஸ் பண்ணுறது. முடிந்தவங்க பௌர்ணமி விரதம் இருக்கலாம். சந்திரனை முழுமையாக பார்க்கக்கூடியவர்கள் அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஆலயங்களுக்கு, குறிப்பாக எந்த சிவாலயமாக இருந்தாலும் சரி, வைணவ ஆலயமாக இருந்தாலும் அந்த டேட்டில், அதை குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு இறைவனை வழிபாடு செய்வது சிறந்த ஒரு பலனை கடகராசி என்பவர்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.